ஒரு பொய்யை சொன்னால் அதை திரும்பி சொன்னால் அது திராவிட விவிலியம் ஆகிடுமே. நீங்க உங்க வீட்டுக்குள்ள சமையல் அறையில சமையல் செய்வீங்க, சாப்பாட்டு ரூம்ல சாப்பாடு சாப்பிடுவீங்க, டாய்லெட்ல போய் சமைக்க முடியாது. ஈவேரா என்ன செஞ்சார் தெரியுமா? நான் பிள்ளையார உடைக்கலைங்க, கடையில கிடைச்ச பொம்மையை தான் வாங்கி உடைச்சேன் அப்படின்னு கதை விட்டார்.
ம்.
பெரம்பலூர் பொது தொகுதியாக்குனா ஒரு எஸ்சியை நிக்க வைக்க மாட்டேன்னு சொன்னா இதுதான் திராவிடம். நேத்தைக்கு நம்ம கமலஹாசன் பேசியிருக்காரு. யாரு? ஆண்டவரா பெண்டவர் ஏதோ ஒண்ணு சொல்லுவீங்களே பேரு, உலக நாயகனா உலகை நாயகனா?
ஓ, தமிழக அரசே வந்து ஜாதி பார்த்து தான் எல்லாமே பண்ணுது.
தமிழக அரசு இல்ல, திமுக
திருமாவளவன் சொல்லியிருக்காரு, சனாதன தர்மம் அதனாலதான் இந்த ஆணவ கொலையே வந்து நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்படிங்களாங்க. அரசியல் விஞ்ஞானியான ராகுல் காந்தி என்னெல்லாம் பேசுவார்னு நமக்கு தெரியும். கவின் விஷயத்தை பேசின எத்தனை பேர் தினேஷை பத்தி பேசினாங்க? மிசா காலத்தின் தியாகத்தை விட அதிகமான தியாகத்தை தம்பி செந்தில் பாலாஜி என்ன தியாகம் பண்ணாரு? உண்மையான ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையாளிகளை இந்த ஆட்சி காப்பாற்றி கொண்டிருக்கிறது.
செங்களம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொன்முடி வழக்குல போலீஸ் என்ன செஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி உயர்நீதிமன்றம் வந்து கேள்வி எழுப்பியிருக்கு. அதுக்கான பதில் என்ன சார்?
இல்ல, இப்போ பொன்முடி என்ன பேசினார்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு கீழ்த்தரமாக, அவ்வளவு அருவருப்பாக ஈவே ராமசாமியார், அண்ணாதுரை, கருணாநிதி வழியில் பேசினார். ஸோ அவர் பேசினதை வெளியில எவ்வளவு கேவலமா இருந்ததுன்னா அவரை கட்சி பதவியிலேருந்து நீக்கினாங்க. திமுக கொள்கையில ஒருத்தரை கட்சி பதவியிலேருந்து நீக்கிறது முக்கியமா, மக்கள் வரி பணத்துல அவர் அமைச்சராக இருந்து கொண்டு 4 PA 10 காரோட இருக்கிறது முக்கியமா? அதன் பிறகு நீதிமன்றம் கேள்வி கேட்டு ஏன் அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடலன்னு ஒண்ணு அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஆனால் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணதோட அவர் பேர்ல அந்த பேச்சு மிகவும் பெண்களையும் சைவ வைணவ சமணத்தையும் இழிவு செய்துள்ளார் என வழக்கு போடணும், நீங்க போடலன்னு சொன்னால் நான் இது நீதிமன்ற பதிவாளரை வச்சே போட்டுமான்னு சொல்லிட்டு MP MLA கோர்ட்டை விசாரிக்கும் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் போனார். அது 3 மாசத்துக்கு அப்புறம் பெஞ்ச் மாறும்.
ம்.
இப்ப வேற ஒரு நீதிபதி வந்திருக்காரு. அவர் நான் சிபிஐ கொடுக்கட்டான்னு கேட்டா நேற்றுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, மொத்தம் 124 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, அதுல 70 முடிச்சு வச்சிட்டோம் அப்படின்னு. என்ன முடிச்சு வச்சீங்க? வழக்குல ஒன்றும் இல்லைன்னு முடிக்கிறேன். இதை எப்படி டிசைட் பண்ணீங்க? அரசு வழக்கறிஞர் சொன்னார். யார் அரசு வழக்கறிஞர்? திமுக கட்சியில இருந்து ஏற்கனவே போட்டி போட்டவர்.
இப்போ ஒருத்தர் பேசுனது தப்பா ரைட்டாங்கிறது கண்டென்ட்டை வச்சு தான் டிசைட் பண்ணும். அவர் என்ன பதில், இது என்னுடைய நண்பர் ஒருவரும் இதுல புகார் கொடுத்ததுனால அவருக்கு பதிலாக இந்து முன்னணிக்காரருக்கு லெட்டர் வந்திருக்கு. இவர் இன்னைக்கு புதுசா பேசல, இது 50 வருஷத்துக்கு முன்னாடியே இது பேசப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. 50 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, 500 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாலும் நீங்க உங்க வீட்டுக்குள்ள சமையல் அறையில சமையல் செய்வீங்க, சாப்பாட்டு ரூம்ல சாப்பாடு சாப்பிடுவீங்க, டாய்லெட்ல போய் சமைக்க முடியாது. ஸோ அருவருப்பாக கீழ்த்தரமாக எவனோ என்னைக்கோ பேசினாங்கிறதுனால அது இன்னைக்கு சரியாயிடாது. ஏன்னா நீங்க பேசின அடுத்த நாளே வெளியில வந்த உடனே உங்களை ராஜினாமா பண்ண வச்சேன். ஸோ இப்ப பிரச்சனை என்னன்னா, ஈவே ராமசாமியார் வெளியில போறவங்களுக்கு இது தப்பு இல்லைன்னு தோணுச்சுன்னா, உச்ச நீதிமன்றம் தான் இந்தியாவின் உச்சக்கட்டம். அவர் பிள்ளையார் உடைக்கிறேன்னு சொல்லிட்டு 10,000 போஸ்ட் அடிச்சுட்டு 50 பேரை கூட்டிட்டு உடைச்சேன்னு விழா நடத்தினார். ஆனால் இதை எதிர்த்து ஒரு தைரியமான ஒரு தமிழன் வீரபத்ரன் செட்டியாருங்கிறவர் வழக்கு கொடுக்கிறார். கீழே செஷன்ஸ் கோர்ட்டு, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுன்னு ஒன்னொன்னா போகுது. ஈவேரா என்ன செஞ்சார் தெரியுமா? நான் பிள்ளையார உடைக்கலைங்க, கடையில கிடைச்ச பொம்மையை தான் வாங்கி உடைச்சேன் அப்படின்னு கதை விட்டார்.
ம்.
இதை தமிழக போலீஸ் ஏத்துக்கல. உச்ச நீதிமன்றம் போன உடனே அவர் நண்பர்கள்ட்ட போய் கேட்கிறார், சிறந்த வக்கீல்கள்ட்ட. அதுல ஒருவர் வக்கீல் சொல்லிட்டார், நீங்க உச்ச நீதிமன்றத்துல வழக்கு நடந்ததுன்னா உங்களை கூப்பிடவே மாட்டாங்க, நீங்களா போய் கலந்துக்கிட்டா தண்டனை கிடைக்கும், ஒதுங்கிடுங்க அப்படின்னார். இவர் ஓடி ஒளிஞ்சுக்கினார்.
ஓகே, இவ்ளோ வந்து
சோ இந்த வழக்குல உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னால், பெரும்பான்மையுடைய அவர்களுடைய நம்பிக்கையை திட்டமிட்டு வேண்டுமென்றே ஒருவர் பேசுவது என்று செய்தால் அது மத நிந்தனையாகும். டு புட் it lightly, நான் ஜட்மெண்ட்டுடைய கடைசி பேசேஜ் சொல்றேன். If the accused has done so, EVR இப்படி பேசியதும் செய்ததும் to put it lightly is madness, மென்மையாக சொல்வது என்றால் மடத்தனமானது. இதை தொடர்ந்தால் இவரை கைது செய்ய வேண்டும். இதுதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. இது இன்னைக்கும் வேலிடு. இந்த தீர்ப்பை சொல்லித்தான் திரு வைரமுத்து மீதான ஆண்டாள் தாயார் பேசிய வழக்கில் அவரை குவாஷ் பண்ணாம தடுத்தாங்க. எனவே இவர் மீது வழக்கு போடணும். இப்ப என்ன பிரச்சனைன்னா, பொன்முடி பேர்ல போடுறது ஒண்ணும் இல்லை. நம்ம மனுஷனா பிறக்கிறோம், இறக்குறோம், மீனும் பிறக்கிறோம், இறக்குறோம், எத்தனை தடவை பிறக்கிறோம், எத்தனை தடவை இறக்குறோங்கிறது தெரியாது. இதற்கு பெயர் நிலையாமை. இப்போ நிலையாய் இருப்பது இறைவன் திருவடியை பற்றிக் கொள்ளுதல், அதுதான் நிரந்தரமானது. சனாதனம்னா நிரந்தரமானது. பற்றற்ற கண்ணே பற்றிருக்கும் மற்ற நிலையாமை காணும். ஸோ நீங்க பிறந்துகிட்டே இருப்பீங்க. ஸோ அப்ப எப்படி அந்த பற்றை அறுக்க முடியும்னா, பற்றுக பற்றற்றான் பற்றை பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். ஸோ நேத்தைக்கு நம்ம கமலஹாசன் பேசியிருக்காரு. யாரு? ஆண்டவரா பெண்டவர் ஏதோ ஒண்ணு சொல்லுவீங்களே பேரு, உலக நாயகனா உலகை நாயகனா, அவரு பேசியிருக்காரு.
அதாவது சனாதனம்.
அகரம் விழால சனாதன சங்கிலியை அறுக்க கல்விதான், சனாதனம் தான் கல்விங்க. திருவள்ளுவர் சொல்றார், கற்றதனால் ஆய பயனன்கொள் வாலறிவன் அற்றால் துளாலிதின். அந்த அனைத்து அறிவுமான அந்த இறைவன் திருவடிகளை பற்றி கொள்வதற்கே அல்லாமல் உன் கல்வியால என்ன பயன்?
ஸோ ஜாதி வித்தியாசம் பார்க்கறதுக்கு பேரு திராவிட பண்ணையாரியம். திரு ஐ மீன் எதுக்காக உங்களுக்கு வந்து கனிமொழியை கொண்டு போய் நான் இதுல தூத்துக்குடியில நிக்க வைக்கிறீங்க?
தூத்துக்குடியில.
ஏன் நான் ராஜாவை கொண்டு போய் நீலகிரி நிக்க வச்சுங்க? அவங்க பிறந்த ஊர்லயோ அவங்க வளர்ந்த ஊர்லயோ வைக்க வேண்டியதுதானே? அந்தந்த ஜாதிக்கே பார்த்து நிக்க வைக்கிறீங்க. ஏன் ஒரு எஸ்சி ஜாதியில் பிறந்த ஆ ராசாவை பொது தொகுதியில நிக்க வைக்க கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. பொது தொகுதியில யார் வேணா நிக்கலாம். ரிசர்வ் தொகுதியில தான் எஸ்சி நிக்கணும். பெரம்பலூர் பொது தொகுதியாக்குனா ஒரு எஸ்சியை நிக்க வைக்க மாட்டேன்னு சொன்னா இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட பண்ணையாரியம், இது சனாதனம் இல்லை.
ஓ, தமிழக அரசே வந்து ஜாதி பார்த்து தான் எல்லாமே பண்ணுது.
தமிழக அரசு இல்ல, திமுக அரசும் திமுக அரசு செய்கிறது.
அதான் திமுக இப்ப வந்த அரசு.
அரசு எப்பெல்லாம் ஜாதியை உங்களை கேட்கிறாங்களோ அது ஜாதியை வளர்க்கிறது. ஸோ இதை ஒழிக்கணும் தான் மண்டல் கமிஷன் வந்தப்போவே இந்த இது பிற்பட்ட ஜாதியினர் அல்லது SC/STன்னு சொல்றவங்களையும் ஏற்கனவே வசதி பெற்று முன்னேறியவர்களை நீக்கணும்னு நாங்க. அதை நீக்காம எல்லாரையும் ஜாதி வாரியா பண்றப்ப எல்லாரும், நான் இப்ப என்னுடைய நண்பர்கள் சில ஜாதியை சேர்ந்தவங்கெல்லாம் அவங்க அப்பா இப்ப ஓசியில இருந்தாங்க, அவங்க பிசி வாங்கினாங்க. என்னுடைய நண்பர்களுடைய மகன்கள் இப்ப எம்பிசி வாங்கியிருக்காங்க. அது எப்படி மாறாது? ஸோ அரசியல் மேனிப்புலேஷனுக்கு தான் இந்த ஜாதி சர்டிஃபிகேட் யூஸ் ஆகுது.
ஓகே சார், திமுக அரசுல வந்து தப்பு பண்ணவங்க நிறைய பேர் தப்பு பண்ணியுமே ராஜினாமா பண்ணி திருப்பி அதே பதவியை வந்து ஏற்றிருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், பொன்முடியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து தப்பு பண்ணி அதுக்கான தண்டனைன்றது அனுபவிச்சு, இதுவே ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்துலதான் இருந்தா அவங்க தப்பு பண்ணா அவங்கள நீக்கிடுவாங்க அந்த கட்சியில இருந்து. ஆனா இந்த மாதிரி பண்ணாததுக்கு காரணம் என்ன?
நிச்சயமா அவங்க தியாகம் பண்றாங்க இல்லம்மா. செந்தில் பாலாஜியை பத்தி நம்ம தலைவர் என்ன இது போட்டார், முதலமைச்சர் மன்னர் பரம்பரை ஸ்டாலின் என்ன சொன்னார்? மிசா காலத்தின் தியாகத்தை விட அதிகமான தியாகத்தை தம்பி செந்தில் பாலாஜி என்ன தியாகம் பண்ணாரு?
ஊழல் பண்ணதா?
அவர் ஊழல் பண்ணாரா இல்லையான்னு அவருக்கு சர்டிபிகேட் கொடுத்ததே ஸ்டாலின் தான். ஏனால் அவர் மேல் அந்த குற்றம் எதுக்காக அவர் ஜெயிலுக்கு போனாரோ அது அதிமுக காலகட்டத்தில் ஒரு 25,000 பேர்கிட்ட உனக்கு டிரைவர் கண்டக்டர் வேலை வாங்கி தரேன், உனக்கு இதுல வேலை வாங்கி தரேன், டிரான்ஸ்போர்ட் பணிமனையில, இல்லைன்னா ஏஇஜேஇ, ஏஇஜேஇக்கு மாத்திரம் எவ்வளவு 10ல இருந்து 14 லட்சம் வாங்கியிருக்காராம். டிரைவர் கண்டக்டருக்கு 2-3 லட்சம், இதுல அசிஸ்டன்ட்னா 50,000 75, இந்த மாதிரி மொத்தம் ஒரு 1000 கோடி தான் வாங்கியிருக்காரு, ஜாஸ்தி இல்லை. இதை சொன்னது ஸ்டாலின் தான். அவருடைய சொந்த ஊர்லயே போய் இப்படி பண்ணவர் அப்படின்னு. இப்ப இந்த வழக்க போன ஆட்சியில டிவிஎஸ்சி போட்டுடுச்சு. போட்டு அவருடைய ஆபீஸ் கம்ப்யூட்டர்ல அவர் மெயில் அனுப்ப அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல இருக்கிறவங்க வேலை கொடுத்தாங்க, இந்த ஆள் லஞ்சம் கொடுத்துட்டான் வேலை கொடுன்னு சொல்லி. ஆனா இந்த ஆட்சி வந்தப்ப நீங்க கேட்டீங்களே திமுகன்னா என்னன்னு, திமுக என்றால் விஞ்ஞான ரீதியில் ஊழல்னு அர்த்தம். அதாவது எப்படி தப்பிக்கிறதுன்னு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உச்சநீதிமன்றத்துல இப்பதான் போன வாரம் வந்திருக்கு. செந்தில் பாலாஜி கேஸ்ல இவர் லஞ்சம் வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு, சில பேருக்கு வாங்கி தரல. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு 10 பேருக்கு திருப்பி காசை கொடுத்துட்டு நான் கொடுத்துட்டேன் வழக்க முடிச்சுக்கலாம் அப்படின்னு போய் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்களுக்கு வேணுங்கிற நீதிபதி மாதிரி ஒருவர்கிட்ட கொண்டு போய் அந்த வழக்கை முடிச்சாங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் போய் அது தோற்று போக இப்ப வழக்கு நடக்குது. இப்ப என்ன பண்ணாங்க, அந்த வழக்குல 2000 பேரு அரசு சாட்சி, 600 பேரை எதிர் சாட்சின்னு போட்டாங்க. ஒரு வழக்குல சாட்சின்னு ஒருத்தரை போட்டாச்சுன்னா அவங்க அத்தனை பேரும் அக்யூஸ்டாக இருந்தாலும் சரி, விட்னஸாக இருந்தாலும் முதல் நாள் வந்து இந்த குற்றத்தை நான் செய்தேன் செய்யவில்லை ஏதாவது சொல்லிட்டு சார்ஜ் ஷீட்டை வாங்கினாதான் வழக்கை நடத்தணும். இந்த மாதிரி ஒரு கோர்ட்டு இந்தியால எங்கேயுமே கிடையாது. உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு, இதுக்கு கிரிக்கெட் ஸ்டேடியத்துல தான் வச்சு நடத்த முடியும்.
இதை எடுத்து பாத்தீங்கன்னா இப்ப ஆணவ கொலை வந்து நடந்துச்சு இல்லையா, கவின்குமார், அதுக்கே திருமாவளவன் சொல்லியிருக்காரு சனாதன தர்மம் அதனாலதான் இந்த ஆணவ கொலையே வந்து நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்படிங்களாங்க. இங்க பக்கத்துல நீங்க இங்க நம்ம இருக்கிறது இன்னைக்கு டி நகர்ல இருக்கோம், வெஸ்ட் மாம்பலத்துல. அப்படியே கொஞ்சம் தூரம் போனா அரக்கோணம் வருங்க. அரக்கோணத்துக்கு முன்னாடி திருவாலங்காடுன்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குங்க. அந்த ஊர் பக்கத்துல ஹரிச்சந்திராபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்ல 90% பேர் முஸ்லிம்கள். அவர்கள் எல்லோருமே செய்வது சாணா பிடிக்கிற தொழில். நீங்க தமிழ் ஹிந்து வெப்சைட்ல போய் கத்தி தீட்டும் மனிதர்கள்னு போடுங்க, இந்த ஆர்டிக்கல் வரும்.
ம்.
அவங்க எல்லாருக்கும் மெட்ராஸ்ல முஸ்லீம் இருக்கிற தெருவுல வீடு கொடுக்க மாட்டாங்க. பிரதானமாக மண்ணடியிலேயோ ஐஸ் ஹவுஸ் கிட்ட இருக்கிற சில ஏரியாக்களில் அந்த தெரு முழுக்க முஸ்லீம்கள் இருந்தா கூட இந்த சாணா பிடிக்கும் ஜாதிக்கு சீட்டு இடம் கொடுக்காம அவங்க அங்கிருந்து வராங்க. அதுல 3ல ஒருத்தர் தினம் அந்த மிஷினை கூட தூக்கிட்டு வராங்களாம். மீதி பேர் இங்க தெரிஞ்சவங்க வீட்டுல வச்சுட்டு போறாங்களாம். இப்படித்தான் அந்த அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு யாரும் பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கறது இல்ல. இது முஸ்லீம்ல இருக்கு. இப்ப ஆணவ கொலைன்னு இவர் சொல்றாருல்ல, இதே தமிழ்நாட்டுல போன மாசம் ஒரு ஆணவ தற்கொலை நடந்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு பட்டியல் இந்த நீங்க சொல்ற அந்த கவின் கவர் மெட்ராஸ் டிசிஎஸ்ல வேலை கிடைச்சு காதலி வீட்டுக்கு போயிருக்காரு.
ம்.
அங்க வந்த பிரச்சனை. இதே மாதிரி கோயம்புத்தூர்ல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை கிடைச்ச பையன் தன் காதலி வீட்டுல போய் அப்பா கிட்ட எனக்கு வேலை கிடைச்சிடுச்சு, நான் இப்ப நல்ல பொசிஷனுக்கு வந்துட்டேன், உங்க பொண்ணை கொடுன்னா, நான் அவங்க அவரை என்ன பேசுனாங்க என்ன பண்ணன்னு தெரியாது. அவங்க வீட்டு மாடியில அந்த தினேஷ் என்ற வாலிபர் தற்கொலை செய்து கொண்டார். அவரும் பட்டியல் ஜாதி தான். ஆனால் அந்த சைட்ல இருந்தவங்க முஸ்லீம். ஸோ இதை பத்தி திருமாவளவன் பேச மாட்டார். அவங்க வீட்டுக்கு 1 கோடி கொடுக்கணும்.
அப்ப இதுலயும் வந்து அரசியல் தான் இருக்குன்னு சொல்றீங்களா ஆணவ கொலை?
ஆமாம், பிணத்தை வைத்து அரசியல் செய்யணும்னா கூட குற்றம் செய்தவர்கள் இல்ல பாதிக்கப்பட்டவர்கள் யாரும். சரி, இது முஸ்லீம்னா கேரளால ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கேஸ்மா. இதுல கவின் சொல்றீங்க, அதுல கெவின் ஜோசப்னு பேரு. அவர் இது தலித் கிறிஸ்துவர். அவருடைய காதலியோட திருமணமே செஞ்சுக்கிறாங்க. அவங்க சிரியன் கத்தோலிக்க கிறிஸ்துவர். அவங்களுடைய அப்பாலாம் வந்து சிபிஎம்ல டைஃபில ஒரு பதவியில இருந்தவர். அந்த பொண்ணுடைய அண்ணன், நீ எப்படி தலித் கிறிஸ்தவனை கல்யாணம் பண்ணிக்கலான்னு துபாயில வேலை செஞ்சோம், லீவ் போட்டு வந்து கொலை பண்ணி இப்ப 10 பேருக்கு ஆயுள் தண்டனைல இருக்காங்க. இது சமுதாய பிரச்சனை, இதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க தைரியம் இருந்தா, இது இவ்வளவு என்னங்க, மார்க்சிஸ்டா இருந்து கடைசி வரை மார்க்சிஸ்டாக இருந்தவர் இன்குலாப் என்ற ஒரு கவிஞர். அவர் கீழக்கரைன்னு சொல்லிட்டு முழுமையாக கிறிஸ்தவ ஏரியால பிறந்தவர். ஆனால் முஸ்லிம்கள்ல நாவித குடும்பத்துல பிறந்தனால எங்க ஊர்லயே என்ன மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து சமுதாய ஜாதி பிரச்சனைங்கிறது சமுதாயத்துல. ஆனால் இதற்கு சனாதனம் என்று எவன் பேர் சொல்றானோ அவனெல்லாம் தமிழரை, தமிழ் மையியலை சிதைக்கணும் என்கிற கைக்கூலிகள், அந்நிய மத கைக்கூலிகள். நீங்க ஜாதி வித்தியாசம் ஒழிக்கணும்னு சொல்லுங்க, நானும் வரேன்.
ஆனா சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் தமிழர்களை தமிழனாக வாழ விடக்கூடாது. அவன் ஜோசப்னு பேரை வச்சுக்கலாம், முகமதுன்னு பேர் வச்சுக்கலாம், ஆனா தமிழ்ல பேர் வச்சுக்கிட்டா உடனே அழிப்பீங்க. ஏன் இந்த வேலை? அதனால இந்த வழக்குல இப்ப நீங்க இப்ப இவ கவின் விஷயத்த பேசின எத்தனை பேர் தினேஷை பத்தி பேசினாங்க? ஏன் தினேஷ் என்ன தப்பு பண்ணார்? ஸோ பிரச்சனை யார் பாதிக்கப்பட்டவங்க இல்லை எதனால பிரச்சனைங்கிறத பார்த்துட்டு அதை வச்சுதான் இவங்க அரசியல் பண்றாங்க. தமிழக மக்கள் புத்திசாலிகள். உங்களுக்கு இது வரைக்கும் திமுக ஒரு முறை கூட 71ல இருந்து திருப்பி ஜெயிச்சதில்லை. இந்த முறையும் அப்படித்தான் போயிட்டு இருக்கு. கூட்டணிக்கு அங்க இன்னொருத்தர் இருக்கார், ராகுல் காந்தின்னு ஒரு பெரிய அரசியல் விஞ்ஞானி.
அதான் இதை எடுத்து பார்த்தோம்னா ராகுல் காந்தின்னு சொல்றீங்க இல்லையா, ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்காரு, இந்தியா கிட்ட இருந்து சுமார் ஒரு 2000 சதுரடி கிலோமீட்டர்ல சீனா வந்து இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது வந்து ஆதாரப்பூர்வமானதா இல்ல ஆதாரமற்றதா?
இல்ல, உச்ச நீதிமன்றத்துல இப்படி இவர் சில போன எலெக்ஷனுக்கு முன்னாடி பாரத் ஜோடோ யாத்திரைன்னு, நீங்க வீட்டுல இருந்து பஸ்லயோ ட்ரெயின்லயோ வரீங்க, யாத்திரைன்னா நடந்து போறதுக்கு சொல்லுவாங்க. இவர் இப்ப பாத யாத்திரைன்னு சொல்லிட்டு ஒரு 56 கேரவானை வச்சுக்கிட்டு போனார், பல ஆயிரம் நூறு கோடிகள் செலவு பண்ணி. அப்ப பேசினது இந்தியாவின் உள்ளே 20 கிலோமீட்டர் 2000 கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணிட்டாங்கன்னு. அதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, ஒரு சில கிலோமீட்டர் உள்ள வந்துட்டாங்க, அவங்கள திருப்பி அனுப்பிச்சாச்சு. ஆனால் இவர் இப்படி பேசியதை ஒரு இராணுவ வீரர் இந்திய இராணுவ வீரர்களின் தியாகத்தை இழிவு செய்வதாக இருக்கிறதுன்னு போட்ட வழக்குல தான் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நேத்தைக்கு ஒரு இந்தியராக, இந்திய ரத்தம் ஓடுபவராக நீங்கள் பேசியது தெரியவில்லை அப்படின்னு வான் பண்ணிட்டு அவருக்கு ஜாமீன் கொடுத்திருக்காங்க. அரசியல் விஞ்ஞானியான ராகுல் காந்தி என்னெல்லாம் பேசுவார்னு நமக்கு தெரியும். ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்துல போய் காந்தி கொலைக்கு RSS தொடர்பு இருக்குன்னு சொன்னதுக்கு நிபந்தனையற்ற மன்னிப்பு, அன்கண்டிஷனல் அப்பாலஜி. முதல்லலாம் பாதி வந்து உங்கள் மனது புண்பட்டால் இதெல்லாம் எடுத்துட்டு அன்கண்டிஷனல் கொடுன்னு கொடுத்தார். நான் சாவர்கர் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்பாலஜி கொடுத்திருக்காரு. இது மாதிரி எத்தனை வழக்கு இருக்கு. ஏன்னால் அவர் அந்த மோடி என்ற பெயர் கொண்டவர்கள், மோடிங்கிறது ஒரு ஜாதி பெயர் கொண்டவர்கள் எல்லாம் கிரிமினல்கள் என்று சொன்னதற்காக 2 வருஷத்துக்கு மேல தண்டனை கிடைச்சு அது ஜாமீன்ல தான் இன்னைக்கும் வெளியில இருக்கார். அதற்கு உயர்நீதிமன்றத்துல ஜாமீன் மறுக்கப்பட்டதுக்கு சொன்ன காரணமே இவர் இது மாதிரி கீழ்த்தரமாக அருவருப்பாக மக்களை பாதிக்கும் வகையில் பேசுவதில் ரிப்பீட்டட் அஃபண்டர், அதனால் இவருக்கு ஜாமீன் கொடுக்க வேண்டாம் தான் வாங்கியிருக்காங்க. அதனால இன்னைக்கு இவர் வெளியில இருக்கார். ரொம்ப வேணாம், இவருடைய அறிவை புரிஞ்சுக்கணும்னா 2 சமீபத்துல பேசினதை சொல்லி. ஒண்ணு, ஒரு 4 நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டாருமா, பாரதிய ஜனதா கட்சி விவசாயத்துக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் போட்டார்கள்.
ம்.
அந்த சட்டத்தை நான் எதிர்க்கக்கூடாது என்று அன்றைய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி எனக்கு போன் செய்து மிரட்டினார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் இறந்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
அருண் ஜேட்லி 2019 செத்து போயிட்டார். 2020 தான் இந்த சட்டம் கொண்டு வந்தது. அப்ப இவர் எவ்வளவு இறந்தவர் பேர்ல எவ்வளவு பெரிய பொய்யை சொல்றாரு. அடுத்தது இந்த உலகத்துக்கே மிகப்பெரிய ஜோக்கராக இன்னைக்கு அமெரிக்காவின் ட்ரம்ப் இருக்காரு. அவர் இந்தியா மேல அவர் என்னன்னா உட்காந்துட்டு வரி விதிக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்காரு.
ம். மிரட்டல்
அதுல dead economy, Indian economy is dead economy. உடனே அவரே சொல்லிட்டாருன்னு இவர் சொல்றாரு. இந்திய நேத்தைக்கு தான் IMFல சொல்லியிருக்காங்க, இந்தியா உலகிலேயே மிக வேகமாக வளரும் நாடு, 6.5% வளருது. வேற ஒண்ணும் வேணாம். இவங்க ஆட்சி 10 வருஷம் பண்ணாங்களா, 2004ல இருந்து 2014, 2014ஆம் வருடம் கடைசி பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட்ல அன்றைய நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சொன்னார், நாங்கள் அடுத்த 30 ஆண்டுகளில் இந்தியாவை உலகத்தின் 3வது பெரிய நாடாக கொண்டு வருவோம்ட்டாங்க.
கொண்டு வந்துட்டாங்களா
ஆல்ரெடி 4வது வந்தாச்சு, அடுத்த வருஷம் 3வது வந்துடும். அவர் 30 வருஷம் சொன்னதை இவங்க 13 வருஷத்துல பண்ணியிருக்காங்க.
மோடி அவர்கள்?
மோடி இந்த ஆட்சி பண்ணியிருக்கு. அடுத்தது கிட்டத்தட்ட 20 கோடி பேரை உங்களுக்கு வறுமை கோட்டில இருந்து நிக்க இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு அதை எதிர்க்க முடியலன்னா மதவாதம், பிளவுவாதம், ஜாதியவாதத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு பீகார்ல ஜாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்துட்டு அதை வச்சுக்கிட்டு ரிசர்வேஷனை ஏற்ற முடியாதுன்னு தீர்ப்பு சொல்லி உச்சநீதிமன்றமும் அதை அங்கீகரிச்சு. ஸோ ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது, மக்களைத்தான் பிரிக்க முடியும்.
இதுலயே ஆபரேஷன் சிந்தூர் கூட பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா பேசியிருப்பார் ராகுல் காந்தி அவர்கள்.
அதான் சொல்றேனே, ராகுல் காந்தி என்பவர் எதிர்கட்சி என்றால் எதிரிகளாக ஆகணும்ன்ற இல்ல அதுலதான் நம்ம இதை சேர்ந்த நம்ம பிஜேபியை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் சொன்னார், ராகுல் காந்தி இப்பொழுது வகிக்கும் பதவிக்கு பெயர் லீடர் ஆஃப் ஆப்போசிஷன், LOP.
இதுல பார்த்தா இந்தியர் மாதிரியே தெரியல, ஏதோ வேற ஒரு நாட்டை சார்ந்தவர் பேசுறாங்க.
ஆனால் அவர் LOB ஆக மாறிவிட்டார், லீடர் எகன்ஸ்ட் பாரத் ஆகிவிட்டார் அப்படின்னு சொன்னார். அதனால இவர் சொல்றார், ட்ரம்ப் 5 பிளேன் இந்த போரில் 5 பிளேன்கள் கீழே விழுந்து விட்டதுங்கிறார். ஆனா அவர் இந்திய பிளேன்னே சொல்லல, இவரா உங்க பிளேன் எது விழுந்துச்சுன்னு கேட்கிறார். நீங்க எத்தனை பிளேனை வின் பண்ணீங்க, எத்தனை? இப்ப ஒண்ணும் இல்லை, நேற்று கிரிக்கெட்ல இந்தியா ஜெயிச்சிருக்குது, 6 ரன்ல ஜெயிச்சிருக்கு இங்கிலாந்துக்கு ஏத்தாப்புல. எத்தனை நோபால் போட்டீங்கன்னு கேட்கக்கூடாது, யாருக்கு விக்கெட்டு, யார் ரன் அடிச்சாங்கன்னு கேட்கணும்.
ம்.
ஏன்னா நோபால் போடலாம், விக்கெட், அந்த ரன்னுக்குள்ள அவங்கள சுருட்டணும். அதே மாதிரி பாகிஸ்தானை அடிக்கணும். எந்த விதத்தில் அடித்திருக்கிறார்கள்னா, அங்கே பாகிஸ்தான்ல கராச்சியில இருக்கிற உங்களுக்கு ஒரு ஏர் பேஸ், அந்த பேஸ்ல கீழே அமெரிக்காவுடைய ரேடார் கருவிகள் கொண்ட ஒரு இந்த எலக்ட்ரானிக் களத்தையே அடிச்சதுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா கேட்டுக்கொள்ள பாகிஸ்தான் மண்டியிட்டது. அப்படி இருக்கிறப்ப தெரிஞ்சுக்கிட்டே இதையெல்லாம் பேசுறீங்க. ஒன்னே ஒண்ணு, ராகுல் காந்தியின் சாதனையை புரியணும்னா ரொம்ப தூரம் போக நம்ம தமிழக முதலமைச்சர் இருக்காரு, அவர் எந்த நல்லதையும் எதிர்ப்பார். தமிழர்கள் நல்லா இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு எல்லாத்தையும் எதிர்ப்பார். NEET தேர்வை எதிர்க்கிறதுக்காக வந்த ஒன்னு லெட்டர் எழுதினார். அவர் சொன்னது என்ன, ஒரு கையெழுத்தில் நீக்குவோன்னு. ஆனால் 13 கடிதம் எழுதினார், எங்கெல்லாம் எதிர்கட்சி ஆட்சி இருக்கோ. இப்ப சமீபத்துல இன்னொன்னு எதிர்த்தார், என்னது, தொகுதி மறுசீரமைப்பு.
ம்.
அதை எழுதுறப்ப 7 பேருக்கு தான் அனுப்புறாரு. ஏன்னா முன்னாடி 13ல இருந்து 6 மாநிலங்கள், ஒரிசா போன்ற மாநிலங்கள்லாம் இப்ப ஆளுங்கட்சியா மாறிடுச்சு. சோ ராகுல் காந்தி செய்யும் வேலை, ராகுல் காந்தி செய்யும் வேலையால் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய ரெலவன்ஸை இழந்து கொண்டிருக்கிறது.
அதனால 7ஆ குறைஞ்சிருச்சு.
ஆனால் போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு 2-3 ஸ்டேட்ல நல்லா பண்ணாங்க. அதுல பிரதானமாக பிஜேபி வெர்சஸ் காங்கிரஸ் இருக்குன்னு சொன்னால் ராஜஸ்தான்ல ஒரு 4 சீட்டும் ஹரியானால ஒரு 5 சீட்டும் ஜெயிச்சாங்க. யூபி மகாராஷ்டிரா தான் பெருசு, அதுல இவங்க பெரிய கட்சி கிடையாது. எனவே ராகுல் காந்தி மகாத்மா காந்தியின் ஆசை காங்கிரஸ் கட்சியை கலைத்து விடுங்கள், இது அந்த பேர் சுதந்திர போராட்டத்துக்குன்னு சொன்னதை சாதிக்கும் நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. but 2024 BJP கொஞ்சம் அவங்க உள்ளுக்குள்ள இருந்த சண்டையினால 45 MP 53 MP இருந்தவர் இப்ப 99க்கு வந்த உடனே என்னமோ உலகத்துல நான் சாதனை பண்ணிட்டேன்னு பேசுறார். இவர் இப்படி செய்ய செய்ய மக்கள் மீது இவர் மீது வெறுப்பு தான் அதிகமாகும்.
காங்கிரஸ் இதனால இவ்வளோ வந்து அவங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. இது மீண்டும் தமிழகத்துல காங்கிரஸ் வலுப்பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
1989 எம்ஜிஆர் செத்தவுடன் ராஜீவ்காந்தி அவர்கள் பலமுறை பயணம் செய்து கிட்டத்தட்ட 20% ஓட்டை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் திருப்பி தனியா நின்னது 2014 4.5% ஆயிடுச்சு. நான் அன்னைக்கு இருந்த பேர்ல கூட இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இருக்கிற நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் ஊழல் செய்வதில் மன்னனாக, இன்னும் சொல்ல போனால் நேற்றைய தினம் ஹைகோர்ட்ல இந்த கூட்டணிக்கு வேண்டிய ஒரு முக்கியமான தலைவர் காப்பாற்ற வேண்டும் என உண்மையான ஆம்ஸ்ட்ராங்கின் கொலையாளிகளை இந்த ஆட்சி காப்பாற்றி கொண்டிருக்கிறது. சிபிஐக்கு மாத்தணும்னு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வழக்கு போட்டிருக்காங்க. ஸோ இதுல அவங்க சொல்றது இவருக்கு சேகர் பாபுவுக்கும் இவருக்கும் அந்த கொலையில் தொடர்பு இருக்குங்கிறாங்க. இதை தாண்டி திரு செந்தில் செல்வ பெருந்தகை என்பவர் இது பட்டியல் ஜாதியைச் சேர்ந்த துப்புரவு தொழிலாளருக்கு போக வேண்டிய கடனை எல்லாம் தன்னுடைய ஆட்களுக்கு கொடுத்துக்கிட்டு ஃப்ராடு பண்ண இருந்ததை எதிர்த்து வழக்கு போட்டு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் துப்புரவு தொழிலாளர்களுக்கும் எஸ்சிக்கும் தான் போனேன். இவருடைய அண்ணன் பேர்ல இவர் ஆரம்பிச்ச கம்பெனிக்கு வெளியில ஏத்திட்டு இதை வந்து தொழில்துறை செய்யணும்னு பண்ணியிருக்கு. ஸோ இவங்களுக்கெல்லாம் மாசம் மாசம் லஞ்சம் போற மாதிரி அந்த அப்படியே அந்த திட்டம் போயிருந்தா இவருக்கு மாசம் மாசம் 60 லட்ச ரூபா வந்துடும். செயல்றது என்னமோ யாரோ ஒரு தொழிலாளிக்கு கடன் கொடுத்ததாக கணக்குல காட்டிட்டு.
ஏன்னா இதே மாதிரி காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தி பேசினாரு திருச்சி சிவா அவர்கள். அதுக்குமே வந்து எந்த பதிலும் கொடுக்கல, விட்டுருங்க பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நார்மலைஸ் பண்ணிட்டாரு அந்த விஷயத்த.
ஏமா அடிமைகள் ஆண்டைகளின் குரல் எதிர்த்து குரல் கொடுக்க முடியாது. திமுக மிக தெளிவாக காமராஜரை ஈவே ராமசாமியாரை 67 வரைக்கும் எதிர்த்திருக்காங்க, அவ்வளவு இழிவு செஞ்சிருக்காங்க. காமராஜர் உயிரோடு இருக்கும் வரை எதிர்த்து தான் இருந்தாங்க. ஈவேரா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டார், அதனால கொஞ்சம் எதிர்ப்பு குறைஞ்சுது. காமராஜை பத்தி இவங்க முரசொலியில போட்டிருக்கிறத விட கேவலமா இருக்க முடியாது. முன்னாடி காயிதே மில்லத் என் கையை பிடிச்சிட்டு தமிழ்நாட்டையும் முஸ்லிம்களையும் காப்பாத்துன்னு சொன்னதாக கதை விடுவாங்க. இப்போ காமராஜர் சொன்னார்னு கதை விடுறாங்க. காமராஜர் கடைசி நாளில் ஒரு திரு சிவாஜி விழா கலந்து கொண்டு அன்றைய இரவு இருந்திருக்கார், யாருமே போய் பார்க்கல. அதாவது ஒரு பொய்யை சொன்னால் அதை திரும்பி சொன்னால் அது திராவிட விவிலியம் ஆகிடுமே அப்படிங்கிறது திராவிட மாடலின் வழி.
எனவே இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு 8 மாதம் இருக்கிறது. சென்ற ஆட்சியில நீங்க எதிர்கட்சியாக பல விஷயங்கள்ல நல்லது பேசுனீங்க. விலை ஏற்றக்கூடாது, பால் விலை ஏற்றக்கூடாது, கரண்ட் பில் ஏற்றக்கூடாது. ஆனா நீங்க வந்து எல்லாத்தையுமே ஏத்திக்கிட்டீங்க.
ஆப்போசிட்டா பண்ணி
அதனால மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு 8 மாதம் இருக்குது. வெறும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு பெயர் வச்சா போதாது. நீங்கள் மக்களுக்காக மக்களுக்கு நல்லது செய்யணும். நேற்று முந்தா நேற்றுக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால மெட்ராஸ்ல இருக்கிற எவ்ரி செகண்ட் ஸ்ட்ரீட் லைட் எரியலன்றாங்க. இதையெல்லாம் செய்யாம வெறும் அங்கங்க உங்க அட்வர்டைஸ்மெண்ட் போர்டை வச்சா ஜெயிக்க முடியாது. மக்களுக்கு ஏதாவது செய்ய
சிவகங்கையில ஒரு கிராமமே வந்து ஊரை காலி பண்ணிட்டு போயிருக்காங்க, அடிப்படை வசதி இல்லை அப்படின்னு.
ஆமா, இது எல்லா இடத்திலும் இருப்பது. திராவிட மாடல் என்றால் அந்த பண்ணையார்கள் அவர்கள் குடும்பம் தன்னை வாழ்விப்பதற்கு மட்டுமே. யாராவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிச்சா அங்க சொல்லி தர மாட்டாங்க, எங்க ஸ்கூலுக்கு வந்து ஃபீஸை கட்டி படி. அதுதான் திராவிட பண்ணையாரியம். அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டுல 2007க்கு முன்னாடி இருந்தது 250 CBSE school, இன்னைக்கு 2500 மாறி இருக்குன்னால் இவர்கள் கொண்டு வந்த பயனற்ற அந்த சமச்சீர் கல்வியை கொண்டு வந்து மெட்ரிக் என்பதை உடைக்க எல்லாரும் ஹிந்தி படிக்கிற மாதிரி இன்னைக்கு திரு ஸ்டாலினுடைய மகள் நடத்துகிற சன்ஷைன் பள்ளியாக இருக்கட்டும், ஜோசப் விஜய் நடத்துகிற விஜய் வித்யாசிரமாக இருக்கட்டும், திருமாவளவனுடைய இடத்தில் வேளச்சேரியில் நடக்கிற கலைகள் எல்லாமே CBSE school Hindi படிக்கணும். ஆனா அரசு பள்ளியில சுப்பனும் குப்பனும் அவன் மகனை படிக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா எனக்கு மாசத்துக்கு 10,000 ரூபாய் கட்டு. கிட்டத்தட்ட இன்னைக்கு தனியார் கல்விக்கூடம் என்பது ஒரு வருஷத்துக்கு 60,000ல இருந்து 1 லட்சம் கோடி, அதில் 70% ஊபிக்கள் உடன்பிறப்பு தலைவர்கள்ட்ட இருக்கு. எனவே இதையெல்லாம் மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கம்மா. இது வரைக்கும் 71ல கலைஞர் ஆட்சி, 77ல தோத்தார், 2001ல 2096ல ஜெயிச்சார், 2001ல தோத்தார். 2001ல தோத்தப்ப 5 வருஷம் எதிர்கட்சி, 2011ல தோத்தப்ப 10 வருஷம் கொடுத்துட்டாங்க. இந்த முறை தோற்கடித்தால் மீண்டும் எழ முடியாத அளவுக்கு போகும். திருத்திக் கொள்ள டைம் இருக்கிறது. செய்வீங்களா? மக்கள் பார்க்கிறோம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நன்றி.